நைட்டில் தூக்கம் வராமல் புரண்டு படுக்கும் போதும் சரி, மாத கடைசியில் பர்ஸு காலியாகி செலவு பண்ண யோசிக்கும் போதும் சரி, உங்கள் எதிரியும் இதே வழியை தான் ஃபீல் பண்ணுறான். ஆனால் அவன் தான் உங்கள் எதிரின்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? அவன் வேற ஜாதிக்காரன், வேற மதம், நாம் ஹிந்து, அவன் முஸ்லீம், அவன் தமிழனே இல்லை, பொழைக்க வந்த வடக்கன்ஸ், <laughs> இந்த மாதிரி சில்லித்தனமான கொஸ்டின்ஸ். வரலாற்றில் சில மறைக்கப்பட்ட அத்தியாயங்கள் உண்டு. அது நம்மளை பிரிப்பதற்காகவே எழுதப்பட்டது. ஆனால் அதோட தாக்கம் இன்று வரை நம்மளை பிரித்து வச்சுக்கிட்டே இருக்கு. உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் யோசிச்சு வச்சிருக்கும் அனைத்து பிரிவினைகளும் யாரோ ஒருத்தனோட மிக பெரிய சதி திட்டத்தோட ஒரு பகுதி மட்டும்தான். இந்த கேள்விக்கான விடை தான் இந்த டாக்குமெண்ட்ரியோட ஆரம்பம். So welcome guys, welcome to Jentry. British இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊரை மட்டும் இல்லை, நம்ம மைண்டையும் குழப்பி விட்டு நம்மளையும் பிரித்தாங்க. ரிலிஜியன்னு பிரித்தாங்க. நீ மேல் ஜாதின்னு எமோஷனை கட்டி போட்டாங்க. நீ பூர்வக்குடி கீழ் ஜாதின்னு சொல்லி பாய்சனை கொடுத்தாங்க. நாம் யோசிக்கவே கூடாதுன்னு ஜஸ்ட் ஃபீல் பண்ண வச்சு நம்மளை நமக்குள்ளேயே ஃபைட் பண்ணணும்னு செட் பண்ணி வச்சாங்க. இப்போது அந்த பிரிட்டிஷ் போயிட்டாங்க. ஆனால் அவங்க வச்சுட்டு போன யோசனை நாம் அடிக்கடி ரீலோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம மூளை தௌசண்ட் ஆஃப் இயர்ஸில் குரூப் சேஃப்டின்னு ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. நம்மளை மாதிரி சேமாக இல்லாதவங்க டேஞ்சர்னு நமக்கு நாமே வார்னிங் கொடுத்துப்போம். இதுக்கு பேர் நம்ம விசஸ் அவங்க எஃபெக்ட். இதே தான் இப்போது மீடியா, Memes, influencer, பொலிட்டீஷியன் இதே தான் ரீயூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க டைரக்டாக எந்த எவிடன்ஸுமே சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு எமோஷனை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் உனக்கு ப்ராப்ளம், இவங்க தான் உனக்கு கெடுக்கிறாங்க, இவங்க தான் நம்மளை அடிமையாக்குறாங்கன்னு சொல்லி. அதனால் நீங்களும் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கான ரீசனிங்கை நீங்களே ஜஸ்டிஃபையும் பண்ணிப்பீங்க. தமிழ்நாடு நாசமாக போகிறதுக்கு காரணம் இவங்க தான்னு ஒரு பொலிட்டீஷியன் ஸ்டேஜில் கத்துறாங்கன்னா அதுக்கான காரணம் 1930s Hitler பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி. இப்போ வர்ற யூடியூப் வீடியோஸ் தம்ப்நெயில்ஸ்லாம் எமோஷனல் டிசைன் ஆகுது. மீம்ஸ் இன்னசென்ட்டாக இல்லை, ரொம்ப வல்கராக இருக்குது. அவங்க நம்மளோட ஒப்பீனியனை சேவ் பண்ணுறாங்க. இன்டர்நெட்டில் ஒரு பேஜை எக்ஸ்ப்ளோர் பண்ண போனால் பான் வீடியோ ஆட்ஸ், கமெண்ட் செக்ஷனில் சண்டை, சஜஷன் கண்டென்ட் பார்த்தா கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு content. Everything guide your thoughts. நம்ம திங்கிங் ஒரிஜினாலிட்டியாகவே இல்லை, சஜஸ்ட் வெர்ஷனாக தான் இருக்குது. நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வாழ்க்கையை பட்ஜெட்டில் ஓட்டுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எதிரின்னு நினைக்கிறவனும். நீங்கள் அவனை பார்த்தா ஏதோ வேற ஜாதி வேற மதம் மாதிரி தெரியுது அப்படின்னா யாரோ உங்களை பிளான் பண்ணி குழப்பி விட்டுருக்காங்க. நீங்கள் அவனோட நண்பனா க்ளோஸ் ஆக முடியாததுக்கு காரணம் அவன் கிடையாது, உங்கள் மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு டவுட்டு தான்.
ஒரு உண்மை என்னன்னா, நீங்கள் எதிரின்னு நினைக்கிறவன் உங்கள் எதிரியே இல்லை. ஜாதி, மதம், மொழி, நிறம் வேறையா இருக்கலாம். ஆனால் வலி நம்மளே மாதிரி தான். நம்ம உண்மையான எதிரி ஒரு system, ஒரு இன்விசிபிள் நெட்வொர்க், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும் ஒரு டிசைன். யாரோ ஒருத்தன் நம்ம மேலே ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க, நம்ம லாஜிக்கை மியூட் பண்ணுறாங்க, நம்ம எமோஷனை கட்டி போடுறாங்க. நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பித்தா அவங்களோட கேம் முடிஞ்சிடும். நீங்கள் யோசிக்க ஆரம்பித்தா அது அவங்களுக்கு பயம். இது ஜஸ்ட் ஒரு வீடியோ இல்லை, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த வீடியோ பார்க்குற நண்பா, நீ திங்க் பண்ணுறதுனால நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சேவ் ஆகுது. ரெவல்யூஷன், மாற்றங்கள்லாம் வெளியே இருந்து வர்றதில்ல, நமக்குள்ள நம்ம மைண்ட்ல இருந்து தான் ஆரம்பமாகுது. முட்டாள்தனமான தேவையில்லாத சண்டைகள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு எதிரி ஆகிட்ட இந்த சிஸ்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நம்ம மைண்டை பற்றின மிகப்பெரிய தேடல் பயணத்தில் நீங்களும் இணைஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jentry தமிழை. நெக்ஸ்ட் ஒரு தடாலடியான டாப்பிக்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்டில் then, வட்டா.